தாத்தா, தாத்தா, ஒரு கதை சொல்லுங்க.
ம், சொல்றேன்.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். ஒரு நாள் கால பனிக்காற்று மெதுவா வீசியது. மரம், வீடு, சாலை எல்லாமே குளிர்ல நடுங்கிச்சு. அந்த கிராமத்துல மோமோன்னு ஒரு குட்டி குரங்கு இருந்துச்சு. பச்சை சட்டை, நீல ஷார்ட்ஸ், கண்ணெல்லாம் பெரியதா, முகம் முழுக்க சிரிப்பு. ஆனா அந்த நாள் ஐயோ ரொம்ப குளிர்னு கைய தேய்ச்சிக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு மோமோ. அப்போ வால் முழுக்க முடியோட, கண்ணெல்லாம் குறும்போட ஒரு குட்டி அணில் துள்ளி துள்ளி வந்துச்சு. வந்து அந்த அணில் மோமோ கிட்ட, இப்படி குளிரா இருந்தா நாம என்ன பண்றது என்ன கேட்டுச்சு. <laughs> மோமோ மெதுவா சிரிச்சிட்டு அணிலோட கைய புடிச்சுக்கிட்டு, கதவை மூடு, குளிர் போகட்டும் என்று சொன்னுச்சு. அணில் ஆச்சரியமா பாத்துச்சு. மோமோ தொடர்ந்து, வீட்டுக் கதவு மட்டும் இல்ல, மனசுக்குள்ள இருக்கிற பயம், சோகம், சோம்பேறித்தனத்தையும் மூடணும்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் மோமோ ஓடுச்சு. ஒரு மூலையில இருந்த வண்ண வண்ண பட்டங்களை எடுத்துச்சு. வா விளையாடலாம் என்ன அணில் கிட்ட சொன்னுச்சு. அணிலோட முகம் உடனே மலர்ந்துச்சு. மோமோவும் அணிலும் பட்டங்களை வானத்துல பறக்க விட்டுக்கிட்டு ஓடுச்சுங்க. சிரிப்பு, ஓட்டம், சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல குளிர் எங்க போனதுனே யாருக்கும் தெரியல. மெதுவா மெதுவா மேகங்கள் விலகிச்சு. சூரியன் பளிச்சென்று சிரிச்சான். காற்று இனிமையா மாறுச்சு. அணில் குதிச்சுக்கிட்டே சொன்னுச்சு, மோமோ, குளிர் போயே போச்சு. மோமோ அணிலோட தோள்ல கை போட்டுக்கிட்டு சொன்னுச்சான், பாரு நண்பா, நாம சந்தோஷமா இருந்தா எந்த குளிரும் எந்த பிரச்சனையும் நம்ம மனசுக்குள்ள நிலைக்க முடியாது. சந்தோஷ கதவை திறந்தா அவையெல்லாம் தானா போயிடும். இன்னொரு கதையில திரும்ப சந்திப்போம்.
கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தாத்தா.
அடுத்த கதையை மிஸ் பண்ணாம இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.